வாழ்டளர்த்த மாடு வளதுகம் பச்சாக்கியது இடுப்ப முறுக்குது எங்க நொண்டிச்சாமி மாடு இடதுகம் பச்சாக்கியுது அப்ப புடியார அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது அப்ப முடியாரே சொன்னானா ஆத்தா ஆத்தா இந்த கருப்பே மாட்டு கும்புல ரெண்டு போதான் வாய்ப்புலாம் திணிக்கிதுடாய் மருதங்குடி கம்மாயா உனக்கு மடதாண்டா படுக்கே என் மருதம் குடிச்சிம முப்பாட்டே ஆண்ட ஜாமி என் மருதுடையா ஐயனார் எந்த குதிரடா மருதுடையா ஐயனார் இன்னைக்கு நீ வர்றது உன் சொந்த குதிரை சொன்ன சொல்லும் சொல்லும்ராது மருதுடைய ஐக்காரு சொல்வாக்கு தப்பாது குறிவாக்கு வந்தியா இல்லை எழுமட்டு ரிப்போர்ட் வந்தியா எங்கே நாள் ஹெல்மெட்டு தானே போட்டு போக சொல்கிறாங்க இங்கேயும் மாடா அவன் வண்டியில் வந்தேன் அது கால்ட்ட முடியும் அதிரசம் அம்மாவு அதிரசம் அம்மாவை பிணைஞ்சி சாமிக்கு படைக்கிறத சொல்கிறேன் சாமிக்கு கண்ணு சாமி குலசாமி மாலை யாருக்கு எதுக்கு இந்த மாலையை போடுற தேலை மாலை எவனாவது இந்த தடிய அடிச்சு போடுவானுங்களா அப்படியே அவுட்ரு போகுதுக்கா இங்க போயிட்டா எக்கோ கட் பண்ணுப்பா ஹலோ ஹலோ எக்கோ கட் தாங்க

அப்புறம் கருப்பா இல்லாம ஏ காக்கா கருப்பா இருக்கும் மயில் பச்சையா இருக்கும் சொல்லும் போது ஊன் மட்டும் சொல்ல ஊம்புவா இல்ல நாடகத்தை கருத்து விட்டாங்களா மருதங்குடி சொந்த ஊரு அது எல்லாத்துக்கும் தெரியும் விடுஞ்சா வீடு தெரியுது இருட்டா இருந்தா என்ன தெரியும் மழை வெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி சொல்ல விடுப்பா என்னப்பா வரலாறு சொல்லி வர்றேன் வரலாறோட சேர்ந்து கணக்கும் சேர்த்து சொல்லுப்பா இங்கிலீஷு அறிவியல் எல்லாம் சேர்த்து சொல்லு பரீட்சையில் பாஸ் ஆனால் பத்தாவது எழுதணும் சொல்ல விடுப்பா சொல்லுப்பா கிரேன்று அந்த காலத்தில் கிடையாது அப்படோரில் தான் கடக்கு பிடுக்கு கடக்கு பிடுக்குன்னு ஆட்டோன்னு இப்போ அரிசியை போட்டு அதான் ஆட்டிக்கிறோம் சொல்லவரே உங்க கிழவங்கிளை வாழ்ந்தது ஒன்று தெரியுமாடா தெரியாது சொல்லும் போது அப்படியா காதில் வச்சு எதை செய்யறேன் என்ன வேணாலும் கொண்டே அள்ளிபுடுகிற சொல்ல சொல்லுங்க சொல்லுங்க டொங்காசு போட்டாங்களா கிழவே கயத்து கட்டில் படுக்கிறாரு அந்த காலத்துல கயத்து கட்டில் தாண்டா இரும்பு கட்டில இருந்தா டப்பு டப்புன்னு சத்தம் கேக்கும் கயத்து கட்டல படுக்கும் போது கயத்துக்குள்ளே போயிருச்சா ஓசு கால் ரொம்ப நேரம் உட்காந்து சூக எழுதிச்சிருக்கேன் அருள் பிடிச்சிருச்சா பிடிச்சும் பிடிச்சும் கிழவி கட்டலில் படுக்க இடம் இல்லை அப்போ பாயை விரித்து கட்டிலுக்கு கீழே படுத்துக்கிற வேண்டியதானே ஏய் இதெல்லாம் வந்து நடந்தது அவங்க கஷ்டப்பட்டத சொல்றா ஆமா ரொம்ப கஷ்டம் தான் நான் இவ கட்டில் மேல படுத்துக்கிட்டு அவ கட்டில் கீழே வருது ரொம்ப ரொம்ப கஷ்டம் கொஞ்ச நஞ்ச கஷ்டமா ஓசு எவ்வளவு ஏழை நான் என்ன சொல்றேன் நீ என்ன சொல்ற அதத்தான் சொல்றேன் நீங்க என்ன சொல்ல வர்றீங்களோ அதத்தான் நான் சொல்றேன் படுத்திருந்த கிழவனுக்கு தூக்கத்துல கண்ணு தெரியல அப்ப கிழவி கல் தான் பொழக்குறா கிழவி பொழந்தாளா இல்ல கண்ண அப்படி பொழந்து பார்த்தாளான் இல்லை சொன்னது மட்டும் அப்படியே ஒரு என்னப்பா அந்த காலத்தில் பாட்டி மட்டும் சொல்றேன் கண்ணீர் வடிச்சு ஊரில் வேணாமா ஓம் கிழவி எந்திரிச்சு உழ வைக்க போறா பாவாடைய கரையான் தின்றுச்சு அப்ப கிழவுனுக்கு நல்ல தோதுதானே அவம்பாட்டுக்கு விறக திணிக்க வேண்டியதானே அடுப்புல மண் வீடுப்பா மண் வீடா பாவாடைய காணாமனும் பார்த்தா கிழமையும் இடுப்புல கட்டி இருக்கியான் பாவாடைய என்ன யாரும் அவுத்தானா அது கூட தெரியாம படுத்திருக்கடிச்சிருக்கி இவன் சரியான மோசமானவளா இருந்திருப்பா அவருக்கு அப்ப கிழமை வச்சிருந்தா கம்பா காணாம் கம்பு கிளவிய எடுத்து குத்திருப்பா நெல்லு குத்திருப்பிடிக்குதா கால் உட்கார முடியல அப்ப கிளவி போய் அடுப்பா பத்த வைக்கிறா அப்படின்னா அடுத்து என்ன சொல்றதுன்னு யோசிக்கிறேன் அர்த்தம் கிளவி பத்த வைக்கும் போது தீக்குச்சி எரியுதுடா சொல்லுறேன் வா ஏன் ஏன் கோமா போற போக சொல்லல வல்ல வக்கி தீக்குச்சி எரியுது அங்க விறகு பிடிச்சி எரியுதுடா அப்ப கிளவி கிழம ஓடி அந்த அடுப்பில் உதிக்கிறேன் அடுப்பில் குதிச்சா வெந்தலடா ஏய் சொல்ற மட்டும் ஊம் ஓம் அப்ப அடுப்படி இரண்டு நேரம் இன்னும் இருபது நிமிஷம் நான் ஓம் போடணும் இந்த காசை வாங்குறதுக்கு அப்ப கிளவி தீ பிடிச்சி எரியுது கிளவி எரிஞ்சாலா இல்ல அடுப்பு எரிஞ்சுச்சா தம்பி சொல்ற மட்டும் ஊன் சொல்லு ஊம் பிடிச்சிருந்த தீயில கிளவி மூணு பிள்ளைய பத்து கீழே ஓடுறா தீயிலே இப்படா பிள்ளை பத்தா உளுத்தி உளுத்தி மட உளுத்தி மடை திருப்போணம் பக்கத்துல உளுத்தி மடையில தானே கிளவி இருந்தா அப்ப பிறந்த மூணு பிள்ளையும் எனக்கு காசு வேணா நான் கொண்ட குறியும் பாக்கல ஏன்டா அடுப்பு எரியும் போது எப்படி மூணு உள்ள பார்த்தா ஏற்கனவே சென்னையா இருந்தா சென்னையா இருந்தா இந்த பள்ளி தாடாடா சொல்றது மட்டும் கேள்றா ஆட்டுக்குட்டியோட கூட வெள்ளாடு ரெண்டு செம்பரியா மூணு ஆம்பள புள்ள இருந்திருக்கும் இருந்திருக்கும் எங்க கருப்பனோட அருளோடு கருப்பன் துடியா செஞ்சிருக்கான் பிறந்த மூணு குழந்த ஓடி விளையாடுது அப்புறம் என்ன செய்யறது நானும் இதுக்கும் போடணும்டா ஓடி விளையாண்டு ஊருக்குள்ள சுத்தி வரும் புயலுக்கு மீச முளச்சு இருக்கு நான் போயிட்டு வர்றேன் இதுக்கு மேல என்னால உட்கார முடியாது ஏய் உண்மைதான்டா அந்த காலத்துல சாமி அந்த அளவுக்கு இருந்திருக்கு ஏய் ஒரு அளவு இல்லையா என்னதே இருந்தாலும் அதுக்குள்ளே மீதம் முளைச்சிடும் ஒரு வருஷம் ஆகவே தவக்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆகுது அதே அந்த மண்ணோட மகிமைப்பா நல்ல மயிரோட மகிமை கிளவி நடந்து போகும்போது என்ன செஞ்சிச்சு கிழவையும் பின்னாடி போறேன் திருப்பி நோக்கம் எடுத்துருச்சு இருக்க மருதங்குடி பொட்டல்ல பொட்டல்ல ஓட்டு என்ன செஞ்சா போட்டானா காய போட்டானா மருதோடய குதிரை விளையாடுதுடா சங்கதில்டா அடுத்து என்ன சொல்லுவோம்னு யோசிக்கிறேன் அர்த்தம் இனி பிடிச்ச மாண்டவனா கிளவிய பின்தொடர் தான் அன்னே முனி ஆமாப்பா இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு பெண்களுக்கு மாண்டவன் பிடிச்சிட்டான்டா மருதமணிய ஆண்டவன் பிடிச்சவன் மா போகவே மாட்டேங்கிறேன் நானும் அடிக்காத ஊடுக்கு இல்லை மரம் உடுக்க வச்சு அடிச்சிருப்ப செம்புடுக்க வச்சு அடிச்சிருப்ப ஏன்ட்ட ஒரு கரும்புடுக்கு இருக்கு அதையும் வச்சு அடிச்சுட்டு எதை வச்சு அடிச்சேன் எங்கள் தாத்தாண்ட ஒரு கரும்பு உடுக்கு கரும்பரை உடுக்கு ஆடாத வெயெல்லாம் ஆட்டி வைக்க ஆட்டி வைக்கணும்ப்பா என் பொல்லாத பாண்டி முனிய சின்ன நட நடந்து சின்ன புள்ள தண்ணிக்கு போனா பேய கூப்பிட்டு வாடா பேய தானே கூட்டிட்டு வாடா சின்ன நட நடந்து சின்ன புள்ள தண்ணிக்கு போனா

அவன் உட்கார இடம் கிடச்சிருக்கு அவன் பாடு உட்கார்ந்துருக்கேன் அவனோ கண்ணா வலிக்குது சின்ன நடனா நந்து சின்ன புள்ள தண்ணிக்கு போனா சின்ன நடனா நந்து சின்ன புள்ள தண்ணிக்கு போனா சின்ன நடனா நந்து அந்த லூசு முண்டை எழுத்துட்டு வாடா பேய் வர மாட்டேங்குது நான் என்ன பண்றது அவன் புரிஞ்சான் புரிஞ்சான் உள்ள இருக்கான்

மூஞ்சி ஆண்டோ ஏ புடிங்கடா முண்டையல வந்து வர தலைனால விரிச்சு போட்டு இந்த புள்ள அடயில தலையணல்ல விரிச்சு போட்டு இந்த புள்ள அடயில தலையணல்ல மிளிருச்சு போட்டு இந்த புள்ள அடயில தலையணல்ல மிளிருச்சு போட்டு இந்த புள்ள கோரை ஏலே மண்டி ஓட முண்டைய மொத சட்டி ஓடறடா அடே ஏன் முண்டைய வண்டி ஓடறீ கொஞ்சம் என்னடா அது அண்ணாச்சி பழம் மாதிரி இருக்கு என்னது என்ன இளவுடா சொல்றீங்க அப்ப நீட்டி செவரொட்டி கிடையாது அதே கப்ளிங் ஏ இங்கே இங்க மண்டி ஓடுத்தா ஏய் வாடுறதுக்கு நான் பாலசுப்பிரமணியம் ஐயாவா மண்டி ஓடுத்தா தா கொஞ்சம் வாடா தங்கா என்னடா கிளம்பிட்டி நல்ல சந்திரம போட்டு அமுக்குறாய் சாப்பிடு பொருத்தா சாள் நான் ஊத்தி அடிக மாடு மாடு தலைவரை போட்டு கதிரா அடி உள்ள விரிச்சு போட்டு சதிராட வாடி புள்ள வந்தது எந்த புள்ள இவன் யாரு கிடா இந்த குட்டாச்சி சொந்த புள்ள கைய நின்னா நிறுத்துங்கடா அரைஞ்சு விடா முண்டையலா யாருன்னு கேட்க வேணாமா ஆறா நீ அதா ஏ சப்பாவா குஞ்சு வேணும் குஞ்சு போய் அழைச்சிட்டு வாப்பா தம்பி டேய் வாடா

ரெண்டு பேரும் மரியாதையை போகிற எல்லாம் மன்னனை ஊற்றி எரிக்கவா அந்த முண்டையை பிடிச்சிட்டு ஆளுக்கு ஒரு காலை பிடிச்சி இழுஞ்சு விடுங்கடா டேய் தம்பி பாடி தம்பி கோஸ்ட் மாடம் அவளை பிடிச்சி ஏதாவது ஒன்று ஒன்று இந்த புரியல அட கொட்ட தெரியுதாடா அருதம் மரியாதா என்னடா கண்ணக்கரேன்னு

ஏல நீ என்னடா முண்டை கேதான் கேட்குற மாதிரி உட்காந்துடு ஓ முண்டாட்டிதானாடா அவன் இடியப்பம் அந்த குணியும் கிடையாது அது பேக்கடி இல்லை அது பேக்கிறேன் அந்த மாதிரி அதே அதே இருக்கான்னு பாரு முண்டை தன்னந்தனி காட்டும கொள்ள மாமனவே பக்கத்தில் மயில தான் வெக்கத்தில் மாமயில பக்கத்தில் மயில் தான் வெக்கத்தில் ஆனா பள்ளல இந்த எச்சி ஊற மூஞ்சிலே அவரு

தென்னந்தோப்புக்குள்ள போற உள்ள கொஞ்ச நீ வாடி தென்னந்தோ இது யாரு யார் இந்த ட்ரம்மை உரிட்டு வந்து தாடி ஏன் பிள்ளையாடா ஐயா ஐயா அப்பா

எலை இது சிறும்பு இது சிறுஞ்சீரகம் இது பெருஞ்சீரக மடா ஏதாதா திருப்பிக்கிட்ட அடிச்சான்னு வைகிற அப்புற பூண்டு அர்த்தமணி ஐயா ஐயா அப்படியே போய் எரிச்சிட்டு ராமேஸ்வரத்தில் கரைச்சிருக்கா தாய் என்னடா ஓன அண்ணா அடித்து தூக்கிட்டு போகிற மாதிரி தூட்டி போகிறாங்க நீங்க வாடா தங்க வாடா சாமி எனக்கு தான் வேணும் மிஸ்டர் இது பேய் மாதிரி தெரியுது சாமத்தில் பேசுற மாதிரி பேசுறது யாராவது